ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு காங்கிரீட் தொட்டி வந்து நம்ம செலவு கம்மியாக எப்படி நம்ம ஒரு காங்கிரீட் தொட்டியை உண்டு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் பார்க்க போகிற தொட்டி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இந்த அளவுக்கு ஒரு 1350 400 லிட்டர் பிடிக்கும், 1400 லிட்டர் பிடிக்கும். இந்த தொட்டி நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா 20,000 ரூபாய்க்குள்ளே செலவு வரும். ஏன்னா ஒரு 15லேருந்து 20,000 ரூபா வரக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எம்சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட் பிடிக்கும். கல் வாங்கணும், சிமெண்ட் வாங்கணும், அப்புறமா கீழே வந்து சாதாரணமாக நிற்காது, அதுக்கு கம்பி வாங்கணும், நிறையா செலவு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு செலவையெல்லாம் கம்மி பண்ணி ஒரு 10 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே, அதாவது 8 ரூபா 9 ரூபா அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து இந்த தொட்டியை நீங்கள் உருவாக்கிடலாம். ஒரு 1400 லிட்டர் பிடிக்கிற தொட்டி. அந்த தொட்டி தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எப்படி நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்களே செய்யலாம். உங்கள் வீட்டில் ஒரு, நாங்கள் வந்து 2 பேர் தான் இருந்தோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 3 பேர் இருந்தோம்னா நம்மளே வந்து இதை வந்து காங்கிரீட் போட்டு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒர்க்கு தான். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த லேபர்கிட்ட நம்ம கெஞ்சி கூத்தாடுறதுக்கு நம்மளே வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா லேபரே கிடைக்காது. லேபர்ஸ் தான் வந்து இன்றைக்கி இருக்கிற முதலாளிகள். நம்மெல்லாம் வந்து சும்மா இருந்தோம்னா நம்ம வந்து தொழிலாளி தான். ஏன்னா நம்மளும் வந்து அந்த லேபர் அப்படின்னு பார்க்கக்கூடாது. நம்மளும் இறங்கி வேலை செஞ்சோம்னா தான் எல்லா வேலையுமே செய்ய முடியும். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜ் ரிங்கு தான். இது வந்து 4க்கு 1 அப்படிங்கிற சைஸ். உள் டயா வந்து 4 அடி, அவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா 4.5 அடி வரும். ஹைட் 1 அடி. இதில் வந்து தண்ணி தொட்டி செய்யறதுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர் கரெக்டாக மட்டம் பார்த்து வச்சுருக்கேன். இது வந்து உள்ளே வந்து வாட்டர் லெவல் பார்த்துருக்கேன். வாட்டர் லெவல் டியூபு இந்த 4 மூலையுமே வந்து தண்ணி கரெக்டாக இருக்குதா அப்படின்னு இந்த வாட்டர் லெவல் வச்சு பார்த்தேன். எல்லா பக்கமுமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது கரெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜல்லி, பெரிய ஜல்லி போல்டு இருக்குது பார்த்தீங்களா. இதை இப்போ போட்டிருக்கேன். இதை போட்டு உள்ளே நல்லா வந்து நீ இடித்து விடணும். இது எல்லாம் வந்து ஃபுல்லாக அதாவது வெயிட்டான ஒரு இரும்பு பீஸ் வச்சு நல்லா இடித்து விட்டு அப்புறம் இதுக்கு மேலே வந்து நல்லா காங்கிரீட் போட்டு வச்சுருவோம். இதுக்குள்ளே தான் பைப்பு. அதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வர்ற வீடியோவில். அப்புறம்
இதுதாங்க அந்த தொட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 1, அதாவது ரவுண்டு வந்து உள் டயா வந்து 4 அடி, இதனுடைய சுற்றளவு வந்து 4 அடிங்க. ஹைட்டு வந்து 1 அடி. இப்போ வந்து 4 அடி ஹைட்டு, 4 அடி உள் டயா, அந்த சைஸில் தான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஒரு 4 ரிங்குங்க. உள்ள concrete எல்லாம் போட்டுட்டேன். தனித்தனியாக இருந்துச்சு 4 ரிங்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்து கீழே வந்து நிலத்தை வந்து நல்லா சமன்படுத்தி இருந்தேன். சமன்படுத்தினதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த போல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கல்லை வச்சு நல்லா இடித்து விட்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் ஒரு லேயர் தெரியும், அந்த கல்லை வச்சு நல்லா இடித்து விட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கம்பி போட்டு அதுக்குள்ளே தான் வந்து காங்கிரீட் கொட்டியிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு ரிங்கு மட்டும்தான் வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரிங்கு தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. அப்புறமா இதை வச்சு உள்ளே காங்கிரீட் போட்டு இந்த இடத்துல வந்து பைப் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே பைப் கொடுத்துருக்கேன். இந்த பைப் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் மேலே ஒவ்வொரு தொட்டியாக வச்சுருக்கேன்.
4 எண்ணம் வச்சுருக்கேன், அதாவது 4 உரை வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம வந்து நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 4 ரிங்கு வச்சு தான் இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்கேன். இந்த ஒவ்வொரு ரிங்கும் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேர் தான், நான் என் மகன் 2 பேர் தான் வச்சுருந்தோம். வேணா யாரும் கூப்பிடல, ஏன்னா நம்ம ஒர்க் போயிட்டு வந்து நமக்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு பொழுதுபோக்குன்னு வைங்களேன், அதுக்காகத்தான் இதை வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரிங்கு வைக்கும்போதும் உள்ளே வந்து ஒரு சின்ன கல் கொடுத்துருந்தேன். காட்டுற பாருங்கள், இந்த சைஸ் கல் ஒவ்வொன்று கொடுத்துருந்தேன். ஏன்னா ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு, இந்த அரை இன்ச்சு கேப்புக்கு சுற்றிலுமே கொடுத்துருந்தேன். அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு ரிங்கு வைக்கும்போது கீழே இந்த ரிங்கு ஒரு லைன் வைக்கும்போது நான் வாட்டர் லெவலெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா வாட்டர் லெவல் டியூப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டியூபெல்லாம் பார்த்து தான் வந்து இந்த ஃபஸ்ட் ரிங்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சுருந்தேன். ஆனால் லாஸ்ட் ரிங்க்கு வந்து வாட்டர் லெவல் பார்க்கல, கீழே மட்டும் வந்து தண்ணி போகிற மாதிரி அதாவது வச்சுருந்தேன். ஒரு சைடு வந்து சருவா, அதாவது வடக்கு பக்கமாக தண்ணி இறங்கி போகிற மாதிரி வச்சுருந்தேன். இதில் சின்ன விரிசல்களெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் இதை பாருங்கள், இந்த விரிசலெல்லாம் இருக்குது. இந்த விரிசலில் பெருசாக லீக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வந்து உள்ளேயும் வெளியவும் நல்லாவுமே வந்து இந்த சிமெண்ட்டு வச்சு பேக் பண்ணியிருந்தேன், நல்லா பேக் பண்ணியிருந்தேன். அதனால் இந்த லீக் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது இந்த விரிசலில். அதுவும் அப்படியே லீக்கு வந்தாலுமே கொஞ்ச நாளில் இது சாதாரணமாகவே க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா இந்த தண்ணியில் இருக்கிற அந்த பாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாசம் பிடிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து க்ளோஸ் ஆகிடும். அந்த ஃபஸ்ட் லேயர் வச்சு அதுக்கு மேலே இந்த கல்லை வச்சு ஒரு கல்லாக வச்சு ஜாயின் பண்ணோம். அதாவது அந்த அரை இன்ச்சு, இந்த அரை இன்ச்சு கேப் அப்படின்னா இந்த அரை இன்ச்சு கேப்பில் ஃபுல்லுமே வந்து காங்கிரீட்டு, அதாவது கலவை நல்லா சிமெண்ட்டு 2 1 அப்படிங்கிற மிக்சிங்கில் போட்டு ஃபுல்லுமே வச்சுட்டோம். அப்படி ஒன் பை ஒன்னாக ஒரு 4 நாள் வச்சோம். இந்த ரிங்கு ஒரே நாளில் வைக்கல. ஃபஸ்ட்டு கீழே ரிங்கு போட்டு காங்கிரீட் போட்டு கீழே தளமெல்லாம் போட்டு அப்புறமா செகண்டு, அப்புறம் தேர்டு, ஃபோர்த் அப்படின்னு 4 நாள் வச்சுருந்தோம். 4 நாள் வச்சு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இனி ஒரு ஒர்க் மட்டும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா இனி வந்து பெயிண்ட் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். இப்போவுமே தண்ணி நிற்கிதுங்க. இப்போ தண்ணி நிற்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது, நல்லாவே இருக்குது. எங்கேயும் ஒன்றும் லீக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. கீழேயுமே நல்லா போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாட்டர் டேங்க் வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டோமுங்க. இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கோட அந்த ஒர்க் முடிஞ்சிச்சு. சுற்றிலுமே ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம். இனி வந்து இந்த சைடு மட்டும் கொஞ்சம் மண் போடணுங்க. இந்த சைடு மண் போட்டால் மண் அரித்தல் இருக்காது. அப்போ வந்து தொட்டி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். சைடு ஃபுல்லுமே வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம். இப்போ தான் உள்ள ஒயிட் வாஷிங் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக தான் அடிச்சிட்ருக்கோம்.
ஃபுல்லாக வந்து ஆதர்ஷ் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காப்புல. ஜாயிண்ட் எல்லாம் வந்து நல்லா பெயிண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீக்கே இருக்காது. இது நான் கட்டும்போது, அதாவது நான் இது வைக்கும்போது லீக் இல்லாமல் தான் ரொம்பவுமே வந்து ஹெவியாக தான் போட்டிருந்தேன் சிமெண்ட் எல்லாம். அதனால் லீக் வரக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம்னா, ஏன்னா நம்ம வந்து இப்போ தொட்டி வைக்கிறது வந்து இப்போ ஒரு டைம் தான். இப்போ நம்ம அந்த கையோட இந்த ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம்னா மறுபடி வந்து நமக்கு அதுக்கு ஒர்க் இருக்காது. நம்ம இப்போ பண்ணாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீ பண்ணுவோமா இல்லையா அப்படின்னு தெரியாது. ஏன்னா நம்ம வேறு ஏதாவது ஒர்க்கில் வந்து பிஸி ஆயிடுவோம், இதை விட்டுருவோம், இது இவ்வளோ தானே அப்படின்னு. ஆனால் இது செய்யும்போதே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்னா ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து காங்கிரீட் தொட்டி கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மரத்தினுடைய வேரெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து வேரும் போகாது, ஏன்னா மரத்தினுடைய வேரெல்லாம் கீழே தான் இருக்கும். நம்ம வந்து தொட்டி கொஞ்சம் மேலே மண் போட்டு மேலே தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த தொட்டிக்குள்ளே வந்து மரத்துடைய வேர் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு வந்து ஒரு குறைந்த செலவில் வந்து வாட்டர் டேங்க் வந்து அமைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுத்துருக்கேன். பெரிய டிப்ஸ் எல்லாம் இல்லை. இதை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய அந்த தண்ணீர் தொட்டி தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா சிமெண்ட் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படியுமே 10-20 வருஷத்துக்கு வரும். ஏன்னா எந்த ஒரு டேமேஜ் வராது. சிமெண்ட் பேக் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பண்ணணும், பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரிங்கு வந்து கொஞ்சம் நல்ல இடத்துல வாங்கணும். ஏன்னா அதிகமாக சிமெண்ட் போட்டு நல்லா கம்பியெல்லாம் போட்டு செய்கிற இடத்துல தான் அந்த ரிங்கு வாங்கணும். அப்படி வாங்கிட்டிங்கன்னா ரிங்கு வந்து ரொம்ப இப்போ கம்மியான ப்ரைஸ் தான். உங்களுக்கு ரிங்குக்கு ஒரு 5 ரூபாய்க்குள்ளே வரும், 5000 ரூபாய்க்குள்ளே வரும். மற்றபடி உங்களுக்கு சிமெண்ட்டு, நம்ம ஒர்க்கிங் கேபிட்டல், நம்ம ஒர்க் பண்ணுறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே எடுத்து இந்த ரிங்கு அழுங்காமல் வச்சு அது டெக்னிக்கலாக வைக்கணும். வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சிமெண்ட் போட்டு ஒயிட் வாஷ் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே, அப்படி உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒரே ஒரு மேசன் மட்டும் கூப்பிட்டு நீங்களே வந்து அவங்க கூட நின்று ஒரே நாளில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.